தடானை, மாயவட்டை தெற்கு ஆகிய விவசாய கண்டங்களில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை மதிப்பீடு செய்யும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை மதிப்பீடு செய்வதற்காக கொழும்பிலிருந்து வருகை தந்த கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலக நட்ட ஈட்டு குழுவினர், கமநல சேவை உத்தியோகத்தர்கள், கமக்கார அமைப்பின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் இன்று வயல் நிலங்களுக்கு சென்றிருந்தனர். தடானை விவசாய கண்டத்தில் இம்முறை 670 ஏக்கர்களில் முன்னெடுக்கப்பட்ட பெரும்போக செய்கையில் வெள்ளத்தால் 30 ஏக்கர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கிரான் கமநல சேவை திணைக்கள பிரதேச அபிவிருத்தி உத்தியோகத்தர் MA Rasik தெரிவித்தார். மேலும் மாயவட்டை தெற்கு விவசாய கண்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட 747 ஏக்கர் நெற்செய்கையில் 250 ஏக்கர்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கிரான் கமநல சேவை திணைக்கள பிரதேச அபிவிருத்தி உத்தியோகத்தர் தெரிவித்தார்.
2 ஏக்கர் பாதிக்கப்பட்டால், ஃபுல்லாக பாதிக்கப்பட்டால் 2 ஏக்கர் போடுறாங்க. பகுதி அளவுண்டா பகுதி அளவு போடுறாங்க. ஈடாகாது. அவங்க தார அந்த 40,000 ஏக்கருக்கு 40,000 அது எங்களுக்கு அது போதுமானது இல்லை.
இது நல்லா தெரியுது, எல்லாரும் வந்து பார்வையிடுறாங்க. பார்வையிட்டுட்டு அதுக்குரிய நஷ்ட ஈடு கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியாது. ஆனால் அரசாங்கம் நினைச்சா மக்களுக்கு கொடுக்கலாம். எங்களுக்கு கிடைச்சா தான் நாங்கள் இதில் மென்மேலும் விவசாயம் செய்கிறதுக்கு.